Hi friends, welcome to En Iniya Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஆன்மீக வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் முத முத சபரிமலைக்கு போகிறீங்களா, ஒரு கன்னிசாமியாக நீங்கள்? ஸோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ முத முத கன்னிசாமியாக இருந்து சபரிமலை போகிறீங்க அப்படின்னா என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் தான் ஐயப்பனுக்கு உகந்த மாதம். ஸோ அதனால் பெரும்பாலானோர் வந்து கார்த்திகை மாதம் தான் மாலை போடுவாங்க. கார்த்திகை ஒன்றாந்தேதியிலேருந்து தை ஒன்றாந்தேதி வரைக்கும் மாலை போட்டிருப்பாங்க. அங்கே வந்து மகாரஜோதியை வந்து வழிபட்டுட்டு அவங்களோட விரதத்தை முடிச்சுக்குவாங்க. இதை தவிர வேறு எப்போ ஐயப்பன் கோயில் திறந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் வந்து திறந்திருக்கும். அதாவது மாசி ஒன்றுலேருந்து அஞ்சாந்தேதி வரைக்கும், அதே மாதிரி ஐப்பசி ஒன்றுலேருந்து ப அஞ்சாந்தேதி, பங்குனி ஒன்றுலேருந்து அஞ்சாந்தேதி, சித்திரை ஒன்றுலேருந்து அஞ்சாந்தேதி, அந்த மாதிரி ஒவ்வொரு ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் அது திறந்திருக்கும். கன்னிசாமிகள் என்னென்ன பண்ணணுன்றதை வந்து இப்போ தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ கன்னிசாமியாக இருந்தீங்கன்னா குறைஞ்சது வந்து நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கணும். ஸோ நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கும்போது நீங்கள் வந்து காலில் செருப்பு அணியக்கூடாது. அதே மாதிரி காலையிலையும் மாலையிலையும் வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி நூற்றி எட்டு முறை வந்து சரணம் சொல்லணும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு யூடியூப்லேயே இருக்கும், என்னென்ன சரணன்றது வந்து அதை நீங்கள் சொல்லிட்டு வரலாம். மது மது மாமிசத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிடணும். உங்களோட கன்னிசாமியோட பயணம் எருமேலியில் ஸ்டார்ட் ஆகும். எருமேலியில் சாஸ்தா கோயிலுக்கு வந்துட்டு அங்கே வந்து பேட்டை துள்ளல் பண்ணிவிட்டு அங்கே தான் வாபர் மசூதியும் இருக்குது. ஸோ அங்கேயும் போயிட்டு நீங்கள் பேட்டை துள்ளல் பண்ணிவிட்டு அங்கே சரங்குத்தி வாங்கிட்டு தான் வரணும். நீங்கள் அங்கேருந்தே நடந்து வருவாங்க பெரிய பாதையில் உள்ளவங்க. சின்ன பாதை வந்து பம்பாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பம்பாவில் குளிச்சுட்டு நீங்கள் சின்ன பாதை வழியாக சபரிமலை போகலாம். போகிற வழியில் சரங்குத்தி குத்துற இடத்துல வந்து சரங்குத்தியை குத்திட்டு போகணும். கன்னிசாமியாக இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து சரங்குத்தி குத்துறோம் அப்படின்றது வந்து ஐதீகம். மஞ்சள் மாதா கோயிலுக்கு பின்னாடி வந்து கந்திஷ்டி, அதே மாதிரி சின்னதாக எங்கேயா பயந்துருக்கோம் அப்படின்னா வாத்தியங்கள்லாம் வச்சு வாசித்து வந்து அதெல்லாம் வந்து நீக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நானும் என் பசங்களும் வந்து முதல் தடவை வந்து கன்னிசாமியோட பயணத்தை தொடங்கணும், சிறப்பாக வந்து முடித்தோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.